இன்றைக்கி தங்கம் விலையில் அதிரடி மாற்றம்னே சொல்லலாம். இன்றைக்கி ஒரே நல்ல சவரனுக்கு மூவாயிரம் ரூபாய் தங்கம் விலை குறைஞ்சிருக்கு. இருபத்தி நாலு கேரட் தங்கம் இன்றைக்கி மாலை நிலவரப்படி என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கும், எட்டு கிராம் தங்கம் அதாவது ஒரு சவரன் வந்து தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. இன்றைக்கி மட்டும் மூவாயிரம் ரூபாய் இன்றைக்கி ஒரு சவரனுக்கு விலை குறைஞ்சிருக்கு. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கமும் அதே நிலைமையில தான் இருக்குது. இன்றைக்கி காலை நிலவரப்படி ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் குறைஞ்சிச்சு. மாலை நிலவரப்படி ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் குறைஞ்சி. ஆக மொத்தம் இன்றைக்கி ஒரே நல்ல மூவாயிரம் ரூபாய் விலை குறைவாக இருக்குது. ஒரு கிராம் ஆபரண தங்கத்தோட விலை இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா பதினோராயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய். எட்டு கிராம் அதாவது ஒரு சவரன் தங்கம் விலை எண்பத்தி எட்டாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு விற்பனையாகுது. இன்றைக்கி மட்டுமே தடாலடியாக தங்க விலை குறைஞ்சிருக்கு. இது இன்றைக்கி மாலை நிலவரம் தான். நாளைக்கு காலையில் எந்த மாதிரி குறையுதுன்றதை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இன்றைக்கி வெள்ளி விலை நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் வெள்ளி நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகுது. ஆக மொத்தம் இன்றைக்கி எல்லாமே குறைஞ்சிருக்கு.